இந்த கவர்மெண்ட் வரும்போதே சொன்னாங்க புதிய நாணயத்தாள்கள் எதுவும் அச்சிட மாட்டோம்னு சொல்லி. ஆனால் இப்படி ஒரு நாணயத்தாள் வெளியில் வந்திருக்கக்குள்ள இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அச்சிட மாட்டேன்னு சொல்லி சொன்னீங்க, ஆனால் இப்போ புதிய நாணயத்தாள் வந்து வெளி வந்திருக்குது. ஹிக்கடுவ புகையிரத நிலையம் வந்து புனரமைக்கப்பட்டு அதில் இருக்கிற போர்டு வந்து ஒரு தமிழ் மொழியில் இருக்கிற வசனம் வந்து அதை என்னன்னு வாசிக்க முடியாத அளவில் வந்து ஒரு வசனம் எழுதி வந்து இந்த அரசாங்கத்திலையும் தமிழ் வந்து கொல்லப்படுற மாதிரி தான் ஒரு போஸ்ட். செவ்வாய் கிரகத்தில் வந்து விநாயகர் சிலை, அதாவது பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையான விநாயகர் சிலை காணப்படுவதான ஒரு செய்தி வந்து சமூக ஊடகங்களில் வந்து வெளியாகி இருந்துருச்சு.
ஆமா.
அந்த ஃபோட்டோவை பார்த்தாலுமே ஒரு வணக்கம் சுஜி.
வணக்கம் சரண்யா.
ஆமாம் சுஜி, இந்த கடந்த வாரத்தை போன்று இந்த வாரமும் இந்த சோஷியல் மீடியா வாயிலாக வந்து நிறைய தகவல்கள் வந்து வெளியாகி இருந்துச்சு. அந்த தகவல்களில் வந்து உண்மையான தகவல்கள் எது, அதே மாதிரி போலியான தகவல்கள் எதுன்னு சொல்லி நம்ம இந்த வாரம் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறோம். அந்த வகையில் சுஜி, இந்த கடந்த வாரம் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து ரொம்பவே பேசப்பட்ட ஒரு விடயம் தான் ஜனாதிபதியின் கையெழுத்துடன் கூடிய ஒரு புதிய நாணயத்தாள் அச்சிடப்பட்டு வெளியிடப்பட்டிருக்குதா. உண்மையிலுமே சுஜி, இந்த நாணயத்தாள் இப்போ அச்சிடப்பட்டதா? அது மாத்திரம் இல்லாமல் இந்த கவர்மெண்ட் வரும்போதே சொன்னாங்க புதிய நாணயத்தாள்கள் எதுவும் அச்சிட மாட்டோம்னு சொல்லி. ஆனால் இப்படி ஒரு நாணயத்தாள் வெளியில் வந்திருக்கக்குள்ள இப்போ என்ன சொல்கிறாங்க, நீங்கள் அச்சிட மாட்டேன்னு சொல்லி சொன்னீங்க, ஆனால் இப்போ ஒரு புதிய நாணயத்தாள் வந்து வெளி வந்திருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ நிறைய போஸ்ட் வந்து நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்குது. உண்மையிலுமே இதோட நிலை என்ன சுஜி?
ஆமா. இப்ப இது வந்து ரூ. 2000 நாணயத்தாள் மத்திய வங்கியின் 75வது ஆண்டு நிறைவை ஒட்டி அவங்க வந்து இந்த ரூ. 2000 நாணயத்தாள வந்து ஒரு நினைவு நாணயத்தாளா தான் அச்சிட்டிருக்காங்க.
ஆமாம்
இது வந்து வழமையா இடம்பெற ஒன்று தான். இந்த நாணயத்தாளானது மத்திய வங்கியால் வெளியிடப்பட்ட 5வது நினைவு நாணயத்தாள். இதுக்கு நாணய குற்றிகளும் இப்படி வெளியிடுவாங்க.
ஆமாம்,
அப்படின்னா அவங்களோட ஆண்டு நிறைவுக்கு மாத்திரம் இல்லை, ஏதாவது ஒரு ஒகேஷன் சம்மந்தப்படுத்தி அதுக்கேற்ற மாதிரி அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த நினைவு நாணயத்தை வெளியிடப்படும்.
நினைவு நாணயம்.
அது மாதிரி வெளியிடப்பட்ட ஒரு நாணயத்தாள் தான் இந்த 2000 ரூபாய் நாணயத்தாள். இந்த நாணயத்தாளை பற்றி கதைக்கணும்னா சரியான மாதிரி இந்த நாணயத்தாளுக்குள்ள டீட்டெயில்ஸ் வச்சு இந்த நாணயத்தாளை உருவாக்கியிருக்காங்கன்னு சொல்லப்படுது. மற்றும் இந்த நாணயத்தாளில் வந்து மைன்யூட்டான சில விஷயங்கள் இருக்குது. காரணம், போலி நாணயத்தாள்கள் அச்சிடுறதை தவிர்க்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி விஷயங்கள் இந்த நாணயத்தாளில் வைக்கப்பட்டிருக்கதா தெரிவிக்கப்படுது. சரி, அது அப்படி இருக்கட்டும். நம்ம இப்போ என்ன பார்க்குறோன்னா, இது வந்து இதுக்கு முதல்ல அச்சிடப்பட்டதாக தான் சொல்லப்படுது. அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி இந்த அரசாங்கம் பதவியேற்றதோடையே நிறைய தகவல்கள் வந்துச்சு. அரசாங்கம் வந்து நாணயத்தாள்களில் அச்சிடுறாங்க அப்படின்னு சொல்லி அது அரசாங்கம் சார்பாகவும் மறுப்பு தெரிவிச்சிருந்தாங்க, நாங்கள் இந்த நாணயத்தாள்களும் அச்சிடலைன்னு. தற்போது இந்த வெளியான நாணயத்தாள்களை வச்சு சொன்ன ஒரு விடயம் தான் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தோம். அனுரகுமார திசாநாயக்க, அதாவது ஜனாதிபதியோட கையெழுத்துடன் வராது வராதுன்னு சொன்னீங்க, இப்போ வந்துருச்சு தானே அப்படின்ற மாதிரி தான் இது சிங்கள மொழியில் நிறையாவே பகிரப்பட்டிருந்துச்சு.
வந்துருச்சு. ஆமாம் ஆமாம்
அப்போ நாங்கள் இது தொடர்பில் ஆராய்ந்த போது இது நான் முதல்ல சொன்ன மாதிரி 75வது ஆண்டு நிறைவையொட்டி மத்திய வங்கி வந்து இந்த நாணயத்தாளை நினைவு நாணயத்தாளை வெளியிட்டிருந்தது கடந்த 29ஆம் திகதி. ஆனால் இந்த நாணயத்தாள் வந்து 28ஆம் திகதி அச்சிடப்பட்டு புழக்கத்தில் விடப்பட்டது.
ஆமாம்,
அங்கீகரிக்கப்பட்ட எந்த ஒரு வங்கிகள்லையும் ஊடாகவும் இந்த பரிமாற்றங்களை மேற்கொள்ளலாம்.
மேற்கொள்ளலாம்.
50 மில்லியன் 2000 ரூபாய் நாணயத்தாள்கள் அச்சிடப்பட்டிருக்கு. இது இந்த 50 மில்லியன் மட்டும்தான் நாணயத்தாள்கள், அதுக்கு மேலே அச்சிடலை அப்படிதான் தெரிவிக்கப்படுது. எனவே இது வந்து ஜனாதிபதி அவர்களுடைய கையொப்பத்தினுடைய வெளியிடப்பட்ட ஒரு நாணயத்தாள் தான். மத்திய வங்கி இது தொடர்பான ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருந்தாங்க. அவங்களோட இணையதளத்துக்கு போனாலும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அந்த அறிக்கையில் இந்த நாணயத்தாள் தொடர்பான விவரங்களை அவங்க அதில் வழங்கி இருந்தாங்க. மற்றது இந்த நாணயத்தாள் தொடர்பில் நாங்கள் பார்க்கும்போது இந்த நாணயத்தாளானது ஆகஸ்ட் மாதம் 28ஆம் திகதி வெளியிடப்பட்டிருக்கு. அதாவது 29ஆம் திகதி இது வந்தாலும் அந்த நாணயத்தாள் வந்து அச்சிடப்பட்டு வெளியிட்ட திகதி வந்து 28. எனவே 28ஆம் திகதி தான் இந்த நாணயத்தாளானது அச்சிடப்பட்டு வெளியிடப்பட்டதே தவிர அதற்கு முன்னர் இந்த அரசாங்கத்தினால் எந்த ஒரு நாணயத்தாள்களும் அச்சிடப்படவில்லை அப்படின்றது தான் உண்மை சரண்யா.
உண்மையான ஆமாம் சுஜி,
இது தொடர்பான நீங்கள் இந்த நாணயத்தாளோட டீட்டெயில்ஸ் மற்றும் இது தொடர்பான விவரங்களை பார்க்குறதுக்கு நீங்கள் இது சம்மந்தமாக நாங்கள் எழுதின ஆய்வு கட்டுரையை எங்களோட இணையதளத்துக்கு போனால் விரிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும் உங்களுக்கு.
பார்க்கலாம். அதே மாதிரி தான் சுஜி, இப்போ அடுத்த ஒரு விஷயம் பகிரப்பட்டிருந்தது என்னன்னா, இந்த ஹிக்கடுவ புகையிரத நிலையம் வந்து புனரமைக்கப்பட்டு அதில் இருக்கிற போர்டு வந்து ஒரு தமிழ் மொழியில் இருக்கிற வசனம் வந்து அதை என்னன்னே வாசிக்க முடியாத அளவில் வந்து ஒரு வசனம் எழுதி வந்து இந்த அரசாங்கத்திலையும் தமிழ் வந்து கொல்லப்படுற மாதிரி தான் ஒரு போஸ்ட் ஒன்று பதிவிடப்பட்டுருந்துச்சு. உண்மையிலேயுமே வந்து SriLanka வில் வந்து கண்டினியூஸாகவே நம்ம பார்க்கக்கூடியது பஸ்கள்லையாக இருக்கலாம், அதே போன்று ஒரு சில கடைகளில் இருக்கிற போர்டு கூட மும்மொழிகளில் குறிப்பிடப்படும் போது இந்த தமிழ் எழுத்து வந்து தெரியாமல் டைப் பண்ணப்பட்ட அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பார்க்கலாம்.
எழுத்து பிழைகள்
எழுத்து பிழைகள் சரியான மாதிரி எழுத்து பிழைகள் இருக்கும்.
அரச நிறுவனங்களில் கூட நாங்கள் இதை காணக்கூடியதாக இருக்குது.
அரசு நிறுவனம் ஆமாம் காணக்கூடியதாக இருக்கும். அப்போ இதை வந்து இப்போ தமிழர்கள் கடந்து கடந்து போகிறாங்க, சிரித்து போகிறாங்க. இப்போ அதை வந்து அது யாருமே வந்து ஒரு அது வந்து மறுபடியும் அது புனரமைக்கப்பட்டு அப்படி அமைக்கப்பட்டதான ஒரு வரலாறு கூட இருக்குதான்னு சொல்லி தெரியாது. இந்த நிலையில தான் இப்போ இந்த அரசாங்கத்தோட தொடர்புபடுத்தி தான் இந்த ஒரு விஷயமுமே கூட இருக்குது. ஹிக்கடுவ அப்படின்ற பேர் வந்து சிங்களத்திலையும் ஆங்கிலத்திலையும் வந்து சரியாக எழுதப்பட்டிருக்கு. ஆனால் தமிழில் வந்து ஒரு அர்த்தமில்லாத சில எழுத்துக்களை தமிழ் எழுத்துக்களை கொண்டு அர்த்தமில்லாத ஒரு வசனமாக காணப்படுதுன்னு சொல்லி தான் சொல்லியிருந்தாங்க. உண்மையிலுமே இது என்ன சுஜி?
பல புனரமைப்பு திட்டங்கள், அபிவிருத்தி திட்டங்கள் வந்து நாட்டில் தொடர்ந்து நடைபெற்றுட்டு இருக்குது. அது எந்த அரசாங்கம் வந்தாலும் நடக்கிற ஒரு விஷயம்தான்.
ஆமாம் ஆமாம்.
அதன் அடிப்படையில் தான் இந்த அரசாங்கத்தில் மெயினாக செய்கிற ஒரு விஷயம் இந்த க்ளீன் SriLanka அப்படின்னு சொல்லி அந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக செய்யப்படுற ஒரு விஷயம்தான் சரண்யா. ட்ரீம் டெஸ்டினேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு 100 ரயில் நிலையங்களை வந்து நவீனமயமாக்குறதுக்கான திட்டங்கள் நடைபெற்றுட்டு இருக்கு. இதனுடைய முதல் கட்டமாக காலி தல்பே ரயில் நிலையம் வந்து கடந்த 2ஆம் தேதி வந்து புனரமைப்பு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டது.
ம்.
இதுதான் விஷயம். இப்போ இதனோட சம்பந்தப்படுத்தி தான் இந்த ஹிக்கடுவ ரயில் நிலையம் வந்து புனரமைக்கப்பட்டதாகவும் அதில் வந்து போர்டில் அந்த பெயர் பலகையில் வந்து தமிழ் எழுத்துக்களை இருக்கிறதாகவும் தெரிவிச்சிருந்தாங்க. அதாவது புனரமைப்பு பணிகள் நான் சொன்ன மாதிரி அந்த ட்ரீம் டெஸ்டினேஷன் அப்படின்னு சொல்கிறது தனியார் நிறுவனங்களோட நிதியுதவியோட இணைந்து நடத்தப்படுற இந்த புனரமைப்பு பணிகள், இந்த நவீனமயமாக்கல் திட்டத்தில் இந்த ஹிக்கடுவ ரயில் நிலையமும் உள்வாங்கப்பட்டிருக்கு.
ஆமா.
ஆனால் அதன் என்ன சொல்கிறது, அதனுடைய புனரமைப்பு பணிகள் இன்னும் ஆரம்பிக்கப்படலை.
ஆமா.
கடந்த 2ஆம் தேதி தான் அது ஆரம்பிக்கப்பட்டிருந்துச்சு. தல்பே
2ஆம் தேதின்னு பார்த்தா இன்னைக்கு வந்து ஒரு 2-3 நாள் தான் ஆகியிருக்கா.
ஆகியிருக்கு. ஆமாம், ஹிக்கடுவ ரயில் நிலையத்துக்கு தொடர்பை கொண்டு கேட்டபோது அவங்க சொன்னாங்க, அவங்களோட போர்டில் எந்த ஒரு எழுத்து பிழையோடையும் போகலனும் மற்றது இன்னும் அங்கே எந்த ஒரு புனரமைப்பு பணிகளும் இடம்பெறவில்லை அப்படின்ட்டு.
பணிகளும்
நாங்கள் இது தொடர்பில் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் அமைச்சரின் பிரதி அமைச்சரின் ஊடக செயலாளருடன் தொடர்பு கொண்டு வினவிய போது அவர் தெரிவிச்சிருந்த ஒரு விடயம் தான் இது ஒரு போலியான புகைப்படம் அப்படின்னு சொல்லி அவர் சொன்ன விஷயம்தான். ஹிக்கடுவையும் இந்த ட்ரீம் டெஸ்டினேஷன் திட்டத்தில் உள்வாங்கப்பட்டிருக்கு, ஆனால் இன்னும் அதற்கான புனரமைப்பு பணிகள் ஆரம்பிக்கப்படலை அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருந்தாங்க. அப்போ நாங்கள் இது தொடர்பில் பார்க்கும்போது இந்த கடந்த பிப்ரவரி மாதம் வெளியான ஒரு காணொலியில் இந்த ஹிக்கடுவ ரயில் நிலையத்தில் எடுக்கப்பட்ட ஒரு காணொலி இருக்குது. அந்த காணொலியை நாங்கள் பார்த்தபோது அதில் பெயர் சரியாக தான் இருக்குது, ஹிக்கடுவை அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு.
ஆமா. ஹிக்கடுவ.
பிராந்திய செய்தியாளர்களும் தெரிவித்த ஒரு விடயம் தான் சரண்யா, இந்த ஹிக்கடுவன்ற பேரில் எந்த எழுத்து பிழைகளும் இல்லை, அது சரியாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு.
சரியா தான் இருந்துச்சு.
அப்போ அது தொடர்பில் நாங்கள் முழுமையான எமது ஆய்வின் போது இந்த படமானது ஒரு எடிட் செய்யப்பட்ட அந்த படத்தை பார்க்கக்குள்ளேயே தெரியுது, அந்த சிங்கள எழுத்தாக இருக்கட்டும் இங்கிலீஷ் எழுத்தாக இருக்கட்டும் அதில் இருக்கிற அந்த வடிவமைப்பு இருக்கு இல்லையா, தன்மையோட காணப்படுது.
பார்க்கவே ஒரு செயற்கை தன்மையை காட்டுது.
இன்னொன்று அந்த ஸ்டேஷனை பார்க்கக்குள்ளேயே விளங்குது, அது ஒரு கலர் கரெக்ஷன்லாம் பண்ணி நல்லா எடிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி.
ஆமா.
இருந்தாலும் இப்படி ஒரு அபிவிருத்தி திட்டங்கள் இந்த அரசாங்கத்தில் இல்லை, எந்த அரசாங்கத்தில் நடந்தாலும் அதுக்கு ஆதரிக்கிற ஒருத்தங்க ஒரு குரூப் இருக்கிற மாதிரியே அந்த அரசாங்கத்திற்கு எதிராகவும் ஒரு சிலர் செயற்படுவாங்க. அது வந்து எந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தாலும் அது நடக்கிற ஒரு விடயம்தான். அந்த வகையில் தான் இந்த அபிவிருத்தி திட்டங்களை வச்சு இந்த மாதிரி ஒரு எழுத்து பிள்ளையோட போகுது இந்த அரசாங்கத்தோட புதிய வேலை அப்படின்னு சொல்கிற மாதிரி பகிரப்பட்டிருந்துச்சு. எது எவ்வாறாயினும் இந்த புகைப்படம் போலியானதுன்னு எங்கட ஆய்வறிக்கையில் கண்டறியப்பட்டது.
ஆமா. அதே மாதிரி தான் சுஜி, இந்த இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த அரசியல் சம்மந்தமான விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்பால வந்து போலி செய்தி வந்துட்டு இருக்க சந்தர்ப்பத்தில் தான் இப்போ என்னன்னா இந்த நாசா மேற்கொள்கிற ஆராய்ச்சிகள் மீது கூட போலி செய்திகள் வந்து சமூக ஊடகங்கள் வாயிலாக வந்து வெளிவருது. அதன் அடிப்படையில் தான் இந்த செவ்வாய் கிரகத்தில் வந்து விநாயகர் சிலை விநாயகர் சிலை, அதாவது பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையான விநாயகர் சிலை காணப்படுவதான ஒரு செய்தி வந்து சமூக ஊடகங்களில் வந்து வெளியாகி இருந்துச்சு.
ஆமாம்,
அந்த ஃபோட்டோவை பார்த்தாலுமே ஒரு உண்மையாலுமே இருக்க மாதிரி இருக்குது இல்லையா? அந்த ஃபோட்டோ பார்த்தா. என்ன சுஜி இதண்ட நிலைமை?
இது என்னன்னா இந்த நாசாவே இன்னும் அறிவிக்கலை இது விநாயகர் சிலையா, இது கல்லா, இது என்னன்னு.
ஆமா,
ஆனால் நம்ம ஆக்கள் அறிவிச்சிட்டாங்க பார்த்தீங்களா?
அறிவிச்சிட்டாங்க.
அப்போ எவ்வளோ தூரம் விஞ்ஞானிகள், எவ்வளோ ஆராய்ச்சியாளர்கள் நாசாவுக்கு போகாமையே இங்கேருந்தே நாங்கள் பார்த்து சொல்லுவோம் அது விநாயகர் சிலையா என்ன சிலை அப்படின்னு சொல்லி.
எவ்வளோ ஸ்பீடுன்னு பாருங்க. இங்க இருந்து கல்லான்னு
ஜோக்ஸ் அப்பார்ட், இது என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், நாசாவில் வந்து விநாயகர் சிலை கண்டுபிடிக்கப்பட்டதாக ஒரு புகைப்படத்தை வச்சு உருவாக்கப்பட்ட ஒரு காணொளி வந்து பகிரப்பட்டுட்டு வருது.
காணொலி.
அப்போ நாங்கள் இது பார்க்கும்போது சரண்யா, செவ்வாய் கிரகத்தில் விநாயகர் சிலை கண்டுபிடிக்கப்பட்டதாக தான் பகிரப்பட்டுருந்துச்சு. உண்மையிலேயுமே அப்படி கண்டுபிடிக்கப்பட்டு இருந்தால் நாசாவோட இணையதளத்தில் கண்டிப்பாக அது தொடர்பில் ஏதாவது ஒரு தகவல் தெரிவிச்சிருப்பாங்க, உண்மைக்கும் நாங்கள் இந்த விநாயகர் சிலை ஒன்று கண்டுபிடிச்சோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த மாதிரி எந்த தகவலும் இல்லை. மற்றது
அதே மாதிரி தான் சுஜி, இப்படி ஒரு விநாயகர் சிலை வந்து நாசா கண்டுபிடிச்சிருந்தா இருந்தால் சர்வதேச ஊடகங்களில் வந்து அந்த செய்தி வந்து பாரிய தாக்கம் செலுத்திருக்கும்.
ம்
சர்வதேச ஊடகங்கள்னு சொல்லும்போது இந்தியாவில் வந்து, அதாவது இந்துக்கள் வந்து கூடுதலாக இருக்குது இந்தியாவில்.
ம்
அப்போ இந்தியன் செய்திகள்லேயுமே வந்து அந்த தகவல் வந்து பெரிதாகவே வந்து பேசப்பட்டிருக்கும்.
பேசப்பட்டிருக்கு,
ஆனால் அப்படியான எந்த ஒரு செய்தியுமே வந்து இந்திய ஊடகங்களில் கூட நமக்கு காண கிடைக்கல.
காண கிடைக்கல. ஆமாம், இது தொடர்பில் அப்போ நாங்கள் இந்த காணொலியில சில காட்சிகளை புகைப்படமாக மாற்றி தேடுதலுக்கு உட்படுத்திய போது டாவி டெக்னிக்கல் ஸ்பேஸ் அப்படின்ற ஒரு யூடியூப் சேனலில் இந்த காணொளி வந்து பகிரப்பட்டிருந்துச்சு.
ஆமாம்,
ஆனால் இந்த காணொலியில் அவங்க எந்த ஒரு இடத்துலையுமே குறிப்பிட்டிருக்கல இது விநாயகர் சிலை அப்படின்றது குறிப்பிட்டிருக்கல. ஆனால் இந்த காணொலியானது 2023ஆம் ஆண்டு தான் பகிரப்பட்டிருந்துச்சு. அதாவது டிஸ்கிரிப்ஷனில் அவங்க போட்டிருந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாசாட மாஸ் ரோவர் கியூரியாசிட்டி அப்படின்ற சொல்லி ஒரு விண்கலத்தை அனுப்பியிருந்தாங்க 2023ஆம் ஆண்டு.
3.
அந்த விண்கலமானது எடுத்த புகைப்படம் இந்த தொகுப்பாக தான் இந்த, அதாவது இது காணொலியில் அந்த புகைப்படத்தின் தொகுப்பாக அவங்க வெளியிட்டிருந்தாங்க.
அதாவது 129 புகைப்படங்களை தொகுத்து ஷார்ட்ஸ்.
புகைப்பட ஷார்ட்ஸ், அந்த 129 ஷார்ட்ஸை ஒன்றாக இணைச்சி தான் அது இருந்துச்சு.
ஆமாம்,
அதில் ஒரு இடத்துல இது போன்றது ஒரு, அது என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியல, கல் இது போன்றது ஒரு உருவமோ கல்லோ ஏதோ ஒன்று இருக்குது.
கல்
ஆனால் இது எந்த இடத்துலையுமே விநாயகர் சிலை அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்படலை. நாசாட இணையதளத்துக்கு போய் பார்த்த உடனேயும் கியூரியாசிட்டி வியூஸை ஜாவ் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல தான் இந்த கல், இந்த படத்தை எடுத்திருக்காங்க.
இடம்.
அங்கே இருந்த கல் தான் இப்படி விநாயகர் சிலை மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் எடிட் பண்ணி போட்டிருக்காங்க. ஆனால் இது தொடர்பில் நாங்கள் நாசாவுக்கு மெயில் பண்ணியிருக்கோம், இது உண்மைக்குமே இப்படி ஒரு இது வந்து விநாயகர் சிலை தோற்றத்தில் இருந்ததா அப்படின்னு. அவங்களோட ரிப்ளை வந்தோடனே நீங்கள் எங்களோட ஆர்டிக்கலுக்கு போய் பார்த்தீங்கன்னா அது தொடர்பான தகவல்களும் இருக்கும். எது எவ்வாறாயினும் இப்போ இருக்க இந்த தகவல்களின்படி 2023ஆம் ஆண்டு நாசாவின் மாஸ் ரோவர் கியூரியாசிட்டி அப்படின்ற ஒரு விண்கலம் எடுத்த புகைப்படத்தில் இருந்த ஒரு காட்சியில இருந்த ஒரு விநாயகர் சிலை போன்ற ஒரு தோற்றம்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு கல் அப்படின்னு நாங்கள் வச்சுக்கோம்.
ஆமாம்,
ஏன்னா எந்த இடத்துலையும் விநாயகர் சிலைன்னு குறிப்பிடப்படலை, அதனால எங்களுக்கும் அதை குறிப்பிட முடியாது அப்படின்னு சொல்லி பகிரப்பட்ட காணொலியானது போலியானது அப்படின்னு சொல்லி கண்டறியப்பட்டிருந்துச்சு.
லக்கிலி நாசாலேருந்து இமெயில் வந்தால் நாங்கள் பப்ளிஷ் பண்ணுறோம், பார்த்துக்கொள்ளுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம்
இதே நேரம் சுற்றி இந்த மேற்கு சூடானில் மர்ரா அப்படின்ற ஒரு மலைப்பகுதியில் வந்து மண் சரிவு ஏற்பட்டிருந்தது. அது வந்து எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விடயம்.
ஆமாம்.
அது வந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை தான் அந்த மண் சரிவு வந்து ஏற்பட்டிருந்தது. இந்த மண் சரிவு சம்பந்தமான பல்வேறு வீடியோக்கள், அதே போன்று பல்வேறு புகைப்படங்கள், பல்வேறு தகவல்கள் வந்து சமூக ஊடகங்களில் வெளிவருது.
அதுதான் சில காணொளிகள் வெளியாகுது சூடானுடைய நிலச்சரிவுன்னு சொல்லி, அது உண்மையானது. ஊடகங்களில் வெளியிடுறதை எப்பயுமே நம்புங்க. அதுவும் சர்வதேச அங்கீகரிக்கப்பட்ட ஊடகங்களில் வெளியிடுற புகைப்படங்களாக இருக்கட்டும், காணொளிகளாக இருக்கட்டும், அது தொடர்பில் கவனமாக இருங்க.
ஆமாம்,
ஆனால் இப்போ இந்த 1000 பேர் அப்படின்னு சொல்லும்போது இந்த 1000 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இது வந்து நாங்கள் இன்னைக்கு நிலவரப்படி பார்க்கும்போது இதை எழுதும் போது இந்த கட்டுரையை எழுதுகிற தினம் இருக்கு இல்லையா, அந்த எழுதுகிற தினத்தன்னைக்கு 1000 பேர் அப்படின்றது வந்து சூடானில் உள்ள சில கிளர்ச்சியாளர்கள் குழுவினால் தான் அறிவிக்கப்பட்டுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வந்து சில சர்வதேச ஊடகங்களை 300, கிட்டத்தட்ட 300க்கு அதிகமான ஒரு தொகை உயிரிழந்ததாக தான் தெரிவிச்சிருக்கு.
அது
எந்த ஒரு இடத்துலையுமே உத்தியோகபூர்வ எந்த ஒரு அறிக்கையும் வெளியிடப்படல இந்த நிலச்சரிவில் இதுவரைக்கும் எத்தனை பேர் இறந்தாங்க அப்படின்னு சொல்லி. அது அவ்வாறு இருக்கக்குள்ள ஒரு கொஞ்சம் ஃபோட்டோஸ் வந்து ஷேர் ஆகுது இந்த சூடான் நிலச்சரிவோட சம்மந்தப்படுத்தி. இப்போ இந்த சூடான் நிலச்சரிவு ஏற்பட்ட அந்த காலையில் அதுக்கு முதல் நாள் நைட் வந்து ஆப்கானிஸ்தானில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. அப்போ இது ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே நாள் அடுத்தடுத்து அந்த ஒரு சில இரவுகள் தான், அந்த ஒரு இரவு தான் அங்கே வித்தியாசமாக, மணித்தியாலங்கள் தான் வித்தியாசமாக இருக்குது.
மணித்தியாலங்கள்
அதே போன்று இந்த ஆப்கானிஸ்தானில் இடம்பெற்ற நிலநடுக்கத்திலும் கிட்டத்தட்ட 1000த்திற்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் உத்தியோகபூர்வமாக அறிவிச்சிருக்கு. அந்த ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தினுடைய புகைப்படங்களை தற்போது சூடானில் ஏற்பட்ட நிலச்சரிவின் புகைப்படங்களாக பதிவிட்டிருக்கிறாங்க. இது வந்து தவறுதலாக பதிவிட்டாங்களா இல்லைன்னா இது பர்பஸ்லி செய்யப்பட்ட ஒன்றா அப்படின்னு சொல்லி ஆராயிறதை விட இந்த மாதிரி விஷயங்களை நாங்கள் ஒரு தகவலை வழங்குறோம், அது நல்லதாகவே இருக்கும்.
தெரியல.
சர்வதேசமாக இருக்கட்டும் இலங்கையிலையா இருக்கட்டும், இப்படி ஒரு அனர்த்தம் நடந்தால் நாங்கள் அதை மக்களுக்கு தெரியப்படுத்தணும். அது தொடர்பான ஸ்டாக்ஸ் நம்ம அவங்களுக்கு வழங்கணும், அது ஓகே. ஆனால் அது தொடர்பான வழங்கும் போது நாங்கள் உத்தியோகபூர்வ தகவல்களையும் உத்தியோகபூர்வமாக வெளியிடப்பட்ட படங்கள் காணொளிகளை மாத்திரமே பகிரணும்ன்றதில் வந்து நாங்கள் கொஞ்சம் நிதானமாக செயல்படணும். அது மாதிரி தான் இது சூடான், அதாவது ஆப்கானிஸ்தானில் நடந்த நிலநடுக்கத்தில் எடுக்கப்பட்ட அந்த புகைப்படங்களை வந்து சூடான் நிலச்சரிவின் போது எடுக்கப்பட்டதாக தவறுதலாக பகிரப்பட்டிருக்கு. எது எவ்வாறாயினும் இதில் இந்த விடயம் போலியாக இருந்தாலும் நாங்கள் சொல்கிற விஷயம் என்னென்னா, இந்த 1000 பேர் அப்படின்றது கூட இதுவரைக்கும் உத்தியோகபூர்வமாக எங்கேயும் அறிவிக்கப்படலை. அது தொடர்பான சர்வதேச ஊடகங்களில் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும் உத்தியோகபூர்வ அறிவிப்புகள் வெளிவரும். எனவே நீங்கள் இந்த மாதிரி சந்தர்ப்பங்களை எதையும் பகிரும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். சரியான தகவல்கள், சரியான புள்ளி விவரங்களுடன் இந்த தகவல்களாக இருக்கட்டும், புகைப்படங்கள், காணொலிகளாக இருக்கட்டும் பகிருமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். என்ன சொல்றீங்க?
ஆகவே சுஜி, இந்த கடந்த வாரம் வந்து இந்த சமூக ஊடகங்கள் வாயிலாக வந்து பகிரப்பட்டிருந்த பல்வேறு தகவல்கள் தொடர்பாக வந்து நம்ம வந்து பார்த்திருந்தோம். இது தொடர்பான கட்டுரைகளை வந்து நமது சமூக வலைத்தளங்களில் வந்து பார்வையிடக்கூடியதாக இருக்கும். இது போன்ற தகவல்கள், அதாவது நீங்கள் சந்தேகிக்கக்கூடிய தகவல்கள் இருந்தால் அது தொடர்பான உண்மையை அறிந்து கொள்வதற்காக நீங்கள் வந்து எங்களை தொடர்பு கொள்ள முடியும். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் சுஜி.
0771514696 என்ற தொலைபேசி இலக்கத்தினூடாக அழைத்து நீங்கள் உங்களுக்கு ஏதாவது கிளைம்ஸ் இருந்தால், சில தகவல்கள் சந்தேகிக்கிற தகவல்கள் இருந்தால் அது தொடர்பான உண்மையை கண்டறிய எங்களுக்கு நீங்கள் உட்படுத்தலாம். இதே இலக்கத்தில் நாங்கள் வாட்ஸ்அப்லேயும் உங்களோட இந்த நேரமும் இணைந்திருப்போம். அதனால் வாட்ஸ்அப் ஊடாகவும் உங்களுக்கு உங்களுடைய கிளைம்ஸ் எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு அனுப்பி வைக்கலாம். நாங்கள் உங்களுக்கு அதற்கான பதிலை தர்றதுக்கு காத்திருக்கிறோம்.
ஆமாம், சமூக வலைதள பக்கங்களான facebook காக இருக்கலாம். அதே போன்று தற்போது இன்ஸ்டாகிராமிலும் கூட Factcrescendo SriLanka காணப்படுகிறது. அதே போன்று டிக்டாக் மற்றும் யூடியூப் போன்ற வலைதளங்களிலும் எமது காணொளிகளை வந்து உங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கும். அதே போன்று இந்த வாட்ஸ்அப் சேனல் காணப்படுகிறது. இதை நீங்கள் வந்து ஃபாலோ செய்து வைத்துக் கொண்டால் உடனுக்குடன் இது தொடர்பான தகவல்களை மும்மொழிகளிலும் உங்களுக்கு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
வணக்கம்.